ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மார்கழி மூன்றாம் நாள். மார்கழியும் மாதவ பெண்மணிகளும் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கடவுள்களே வந்து பிரசவம் பார்த்த கதையும் கருவில் இருக்கிற குழந்தைய காப்பாற்றின கதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? அபிமன்யு உத்தரைக்கு வந்து ஒரு குழந்தை இருந்ததாம். அந்த அபிமன்யு வந்து போரில் இறந்ததுமே அந்த கருவில் இருக்கிற குழந்தையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவர்கள் முடிவு பண்ணிட்டாங்களாம். அந்த மாதிரி நேரத்தில் உத்தரை போய் கண்ணன் கிட்ட போய், என்னுடைய குழந்தைய எப்படியாவது நீ தான் காப்பாற்றணும், எங்களுடைய வம்சத்துக்கு இவன் ஒருத்தன் தான் வாரிசு அப்படின்னு சொல்லி அழுதாங்களாம். உடனே கண்ணன் வந்து அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைய போய் அதோட உயிரை காப்பாற்றினானா. அப்படி காப்பாற்றின குழந்தை யார் அப்படின்னாக்கா பரீட்சித்து மகாராஜா. இவருனால தானே நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடச்சிது. அந்த கருவில் இருக்கும்போதே இந்த சங்கு சக்கரத்தோடு இருக்கிற கடவுள் யார் யார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடவுளாக தேடி தேடி நாம் பார்த்த கடவுள் இவரா இவரா அப்படின்னு அவர் தேடினதுனால தான் அவருக்கு பேர் வந்து பரீட்சித்து அப்படின்னே ஆனுதான். அடுத்த கதை என்ன தெரியுமா? திருச்சியில் இருக்கிற தாயுமான சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஊரில் வந்து ஒரு அம்மா கர்ப்பிணியாக இருந்தாங்களாம். அவங்களுக்கு எல்லாமே சிவபெருமான் தானே. சிவபெருமானை பார்க்காம அவங்க இருக்க மாட்டாங்களாம். அவங்களுடைய பிரசவ காலம் நெருங்க நெருங்க அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்ததாம். அதனால் அவங்களுக்கு உதவிக்காக அவங்களுடைய அம்மாவை வர சொல்லியிருந்தாங்களாம். அவங்களுடைய பிரசவ காலத்தப்போ அவங்க அம்மா வர முடியாத போயிடுச்சாம். பயங்கரமான மழையாம். அதனால் ஆற்றை தாண்டி எப்படி போகிறது, என் பொண்ணு கஷ்டப்படுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் கடவுளை வேண்டிக்கிட்டாங்களாம். இவங்களும் வந்து துணைக்கு யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி சிவபெருமானையே தஞ்சம் அடைஞ்சிருந்ததுனால சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெண் உருவமாக எடுத்து வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பிரசவமே பார்த்துருக்காராம். அதனால தான் அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து தாயும் மாணவர் அப்படின்னு சொல்லி பேராம். கருவில் இருக்கும் குழந்தையை காப்பாற்றின கண்ணனோட கதையும் இந்த தாயுமானவர், அதாவது பிரசவம் பார்த்த தாயுமானவர் கதையும் கேட்கும்போது நின்னை சரணடைந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல தோணுது தானே. நாம் அவனை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளை காப்பாற்றுறதுக்காக பஞ்சா பறந்து வந்துடுவாராம் கடவுள். இந்த மாதிரி கடவுளுடைய பெருமைகள் சொல்கிற கதையை இந்த மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டி கதையாக சொன்னோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆன்மீகமும் வளரும், நம்மளும் கடவுளை எப்போவும் மறக்காமல் இருப்போம். நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து இது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறையா பார்க்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.